கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, பொதுக்காலத்தின் இரண்டாம் வாரம் செவ்வாய்க்கிழமையிலே நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஆண்டவர் தம்முடைய கரம் பிடித்து எங்கள் ஒவ்வொருவரையும் வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுவோமாக. இந்த புதிய நாளை தந்தமைக்காக நன்றி கூறுவோம். இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுவோமாக. எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தையும் இயேசுனுடைய பிரசன்னத்தை அனைத்திலும் இயேசுனுடைய பிரசன்னத்தை நாங்கள் சந்திக்கின்றவர்கள் காண வேண்டும் என்று சொல்லி இன்றைய நாளிலே மன்றாடுவோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்திக்கு செவி மடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் 2 வசனங்கள் 23 தொடக்கம் 28 முடிய. ஓய்வு நாளில் இயேசு வயல் வழியே செல்ல நேர்ந்தது. அவருடைய சீடர் கதிர்களை கொய்து கொண்டே வழி நடந்தனர். அப்பொழுது பரிசேயர் இயேசுவிடம், பாரும், ஓய்வு நாளில் செய்யக்கூடாததை ஏன் இவர்கள் செய்கிறார்கள் என்று கேட்டனர். அதற்கு அவர் அவர்களிடம், தாமும் தம்மிடம் இருந்தவர்களும் உணவின்றி பசியாய் இருந்தபோது தாவீது என்ன செய்தார் என்பதை நீங்கள் வாசித்ததே இல்லையா? அபியாத்தார் தலைமை குருவாய் இருந்தபோது தாவீது இறை இல்லத்திற்குள் சென்று குருக்களை தவிர வேறு எவரும் உண்ணக்கூடாத அர்ப்பண அப்பங்களை தாம் உண்டதுமன்றி தம்மோடு இருந்தவர்களுக்கும் கொடுத்தார் அல்லவா என்றார். மேலும் அவர் அவர்களை நோக்கி, ஓய்வு நாள் மனிதருக்காக உண்டாக்கப்பட்டது, மனிதர் ஓய்வு நாளுக்காக உண்டாக்கப்படவில்லை. ஆதலால் ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டுப்பட்டது என்றார். இது வாழ்வு தரும் கிறிஸ்து இயேசுவின் நற்செய்தி. பிரியமானவர்களே, இன்றைய இந்த நற்செய்தி வாசகத்தினுடைய மையப்பொருளாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, சட்டங்கள் மனிதர்களுக்காக, மனிதர்கள் சட்டங்களுக்காக அல்ல. ஓய்வு நாள் சட்டங்களை நுணுக்கமாக, நுட்பமாக, நுண்மை தன்மை மாறாமல் மாற்றாமல் முழு சம்பிரதாயங்களோடு கடைபிடித்து வரப்பட்ட சூழல் இயேசு புதிய சவாலை எதிர்கொள்கிறார். பிரியமானவர்களே, மனிதநேய செயல்பாடுகளுக்கும் மட்டுமே முதன்மையும் முக்கியத்துவத்தையும் கொடுத்து புதிய விடியலுக்கான வெளிச்சத்தை ஏற்கிறார். ஒட்டுமொத்த மானுடத்தையும் சில சட்டங்களுக்குள் கட்டி வைத்து வேடிக்கை பார்ப்பது ஆன்மீகமில்லை.
ஓய்வு நாளும் மானிட மகனுக்கு கட்டப்பட்டது என்று உறுதிபட உரக்க முழக்கமிடுவதே உண்மையான அர்த்தமுள்ள இயேசுவின் ஆன்மீகம். இங்குதான் இயேசு தன் தனித்துவமான அதேவேளை தொலைநோக்குடைய தனது பொதுநலன் மிகுந்த சமூக செயற்பாட்டிற்கான அடித்தளத்தை நிறுவுகிறார். இதன் மேல் கட்டப்பட்ட திரு அவையை இன்று திரு அவையா என்று வாழ்கிறோமா? பிரியமானவர்களே, சட்டங்கள் சட்டங்களுக்காக வாழாமல் சட்டங்கள் எங்களுக்கு தந்திருக்கின்றது என்பதை உணர்ந்தவர்களாக நாங்கள் மற்றவர்களுக்காக எங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்று சொல்லியும், மற்றவர்கள் துன்பப்படும் போது வேதனைப்படும் போது அவர்களை நாங்கள் தூக்கி விடுகின்ற மக்களாக இயேசுக்களாக மாற இன்றைய இந்த நாளிலே, இந்த புதிய நாளிலே விசேடமாக மன்றாடுவோமாக. ஆமென்.